சுகாதார நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், கல்லூரிகளின் முதல்வர்கள், மருத்துவ அலுவலர்கள் என்று நூற்றுக்கணக்கான அலுவலர்கள் காணொலியில் இணைந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாலேயும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் என்ன மாதிரியான காரியங்களை ஆற்றிட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த 7ஆம் தேதி ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற கூட்ட அரங்கத்தில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. மக்கள் நல்வாழ்வுத்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, பள்ளிக்கல்வித்துறை போன்ற பல்வேறு துறைகளுடனான அந்த கூட்டத்தில் சற்றொப்ப 700க்கும் மேற்பட்ட உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டார்கள். மாநிலம் முழுவதும் இருந்து மாண்புமிகு அமைச்சர் திரு கே.என். நேரு அவர்களும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் துறைகளின் செயலாளர்கள் உள்ளிட்ட 17க்கும் மேற்பட்ட IAS அலுவலர்களும் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள், நிறைவேற்றப்பட்ட செய்திகளை எல்லாம் குறிப்புகளாக அந்தந்த மாவட்டங்களுக்கு தந்து அனுப்பி மாவட்ட வாரியாக அங்காங்கே கூட்டங்களை நடத்த அறிவுறுத்தப்பட்டது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி கடந்த 16ஆம் தேதி தொடங்கியது. இன்றோடு ஏறத்தாழ ஒரு 14-15 நாட்கள் அந்த வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வருகிற சராசரி மழையின் அளவு 86.7 சென்டிமீட்டர் அளவுக்கு. இதுவரை வந்திருக்கிற மழை என்பது 24.9 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்திருக்கிறது. இன்னமும் 62 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிவு வேண்டும். இந்த நிலையில்தான் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் இந்த பருவமழை காலங்களின் போது ஏற்படுகிற நோய் பாதிப்புகள் குறித்து இங்கே விளக்கமாக கலந்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் பேசி முடித்ததற்கு பிறகு துறையின் தலைவர்கள் டிஎம்எஸ், டிஎம்இ, டிபிஹெச் போன்றவர்கள் இங்கே மிக விளக்கமாக தெளிவாக இந்த காணொலி வாயிலாக அலுவலர்களோடு கலந்துரையாடவிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த கூட்டம் என்பது இதுவரை இந்த 15 நாட்களில் 16,248 மருத்துவ முகாம்கள், மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் மருத்துவ பயன் பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை 6,78,034 பேர். இந்த 15 நாட்களில் காய்ச்சல் பாதிப்புகள் என்று கண்டறியப்பட்டவர்கள் இந்த மருத்துவ முகாம்களின் வாயிலாக 5,829 பேர். இருமல் சளி பாதிப்புகளுக்குள்ளானவர்கள் 51,107 பேர். வயிற்றுப்போக்கினால் பாதிக்கப்பட்டவர்கள் 863 பேர். இவர்கள் அனைவருக்குமே இந்த முகாம்களின் வாயிலாக மருந்து மாத்திரைகள் தரப்பட்டு மருத்துவம் பார்க்கப்பட்டு எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த பருவமழையின் போது ஏதாவது ஒரு தெருவில் அல்லது ஒரு ஊரில் 2-3க்கும் மேற்பட்ட இந்த காய்ச்சல் பாதிப்புகள் இருக்குமானால் உடனடியாக அங்கே மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அந்த வகையில் தான் இதுவரை 16,648 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற முகாம்கள் 10,000 தொடங்கி 26,000 வரை 2 ஆண்டுகளில் புயல் பாதிப்புகள், மிக்ஸாம் புயல் பாதிப்பு, மிஞ்சல் புயல் பாதிப்பு போன்ற 2 புயல் பாதிப்புகளின் போது கூடுதலாக 20-26,000 வரை முகாம்கள் நடத்தப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக பொது சுகாதாரத்துறை இந்த பருவமழை காலங்களின் போது ஏராளமான ஆயிரக்கணக்கான முகாம்களை நடத்தி பாதிப்புகளற்ற ஒரு சூழலை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த துறையின் சார்பில் காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகளுக்காக 40,000 களப்பணியாளர்கள் நாள்தோறும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதேபோல் ஊராட்சி அமைப்புகளில், நகராட்சி அமைப்புகளில் கொசு ஒழிப்பு பணிகளில் 25,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டு அவர்களும் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் டெங்கு பாதிப்பு, டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா, வயிற்றுப்போக்கு, மஞ்சள் காமாலை, காலரா, டைஃபாய்டு, எலிக்காய்ச்சல், உன்னிக்காய்ச்சல், ப்ளூ காய்ச்சல் போன்ற இந்த மழைக்காலங்களில் ஏற்படுகிற இந்த நோய் பாதிப்புகள் குறித்து மிக தீவிரமாக தொடர்ந்து எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் குறித்து கேட்டறியப்பட்டும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டும் வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு டெங்கு பாதிப்புகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கடந்த 4.5 ஆண்டு காலமாக மிக கட்டுக்குள் இருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் டெங்கு பாதிப்புகளை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகளில் பாதிப்புக்குள்ளானவர்களுடைய பட்டியல் மட்டுமே செய்திகளாக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இது தனியார் மருத்துவமனைகளிலும் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணிக்கையும் இணைந்து இன்றைக்கு பத்திரிகைகளுக்கு தொடர்ந்து தரப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை இந்த டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 18,725 பேர். உயிரிழப்பு என்று எடுத்துக்கொண்டால் 9 பேர். நான் இதை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறோம். இந்த உயிரிழப்பு இல்லாத நிலையை உருவாக்குவதற்கு துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்றாலும் இந்த நோய் பாதிப்பு, அதாவது காய்ச்சல் பாதிப்பு என்று வந்தவுடனே மருத்துவர்களை உடனடியாக அணுகுவது, அதேபோல் இணை நோய் பாதிப்புக்குள்ளானவர்கள் மிக எச்சரிக்கையாக இருப்பது, குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் இல்லாமல் மருந்து மாத்திரை உட்கொள்ளாமல் இருப்பது, இப்படி பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து செய்தாலே உயிரிழப்பு இல்லாத நிலை என்பது தவிர்க்கப்படும். அந்த வகையில் தொடர்ந்து அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டு வருகிறது. இந்த 9 உயிரிழப்புகளுமே கூட தனித்தனி காரணங்கள் இதற்காக இருக்கிறது, எதற்காக இருந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை டெங்குவினால் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் 2 ஆண்டுகள் தான் மிக அதிகபட்சமான உயிரிழப்புகள் நேர்ந்திருக்கிறது என்பதை அனைவருமே அறிவார்கள். 2012ஆம் ஆண்டு 66 பேர் டெங்கு பாதிப்பினால் உயிரிழந்திருக்கிறார்கள். 2017ஆம் ஆண்டு 65 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அதை கட்டுப்படுத்தி 8 பேர் 9 பேர் என்கின்ற அளவில் மட்டுமே இது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதையும் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. அந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஒன்றாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம், இந்த 20 நாட்களிலேயே இரண்டாவது கூட்டம் ஒன்றும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. டெங்குவை பொறுத்தவரை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இந்த டெங்குக்கான ஆய்வு செய்வதற்குரிய ஆய்வகங்கள் 4755 ஆய்வகங்கள் இருக்கிறது. இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் டெங்கு பாதிப்பை கண்டறிவதற்குரிய ஆய்வகங்கள் இந்த அளவுக்கு இருப்பது தமிழ்நாட்டில்தான். 4755 ஆய்வகங்கள் இருக்கிறது. இதுவரை இந்த ஆண்டு மட்டுமே பரிசோதனைகளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட மாதிரிகளின் எண்ணிக்கை 2,52,738. 2,52,738 மாதிரிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த ஆண்டு இந்த டெங்கு பாதிப்பு என்பது கட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த டெங்கு, மலேரியா போன்ற இந்த பணிகளுக்காக மட்டுமே இந்த துறையின் சார்பில் ஈடுபடுத்தப்பட்டு பணியாற்றி கொண்டிருப்பவர் எண்ணிக்கை 24,040 பேர். இந்த வகையில் துறை மிகுந்த கவனத்தோடு இந்த நோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது என்பதை இன்றைக்கு பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். தேவையற்ற முறையில் பதட்டங்களை உருவாக்குவதற்கு இந்த நோய் பாதிப்பு அதிகரித்து விட்டது, அந்த நோய் பாதிப்பு அதிகரித்து விட்டது என்று மக்களை அன்பு கூர்ந்து பதட்டப்படுத்திட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். உண்மையிலேயே பாதிப்புகள் இருக்குமானால் அந்த பாதிப்புகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை எடுப்பதற்கு இந்த அரசு எப்போதும் தயாராக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த மழைக்கால நோய்களின் பாதிப்பு என்பது கணிசமாக குறைந்து வருகிறது. கடந்த ஆண்டு மலேரியாவின் பாதிப்பு 284, இந்த ஆண்டு அது 218ஆக குறைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு சிக்கன்குனியாவின் பாதிப்பு 550, இந்த ஆண்டு 425க்கு குறைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு வயிற்றுப்போக்குவினால் ஏற்படுகிற பாதிப்பு 86,026, இந்த ஆண்டு அது 64,519ஆக குறைந்திருக்கிறது. மஞ்சள் காமாலைக்கான கடந்த ஆண்டு பாதிப்பு 3210, இந்த ஆண்டு அது 2532.
காலரா பாதிப்பு கடந்த ஆண்டு 53, இந்த ஆண்டு 52. டைஃபாய்டு கடந்த ஆண்டு 20,525, இந்த ஆண்டு 14,346. எலிக்காய்ச்சல் பாதிப்பு கடந்த ஆண்டு 3104, இந்த ஆண்டு அது 2134ஆக குறைந்திருக்கிறது. இன்னமும் கூட இவற்றையெல்லாம் மிக குறைந்த எண்ணிக்கையிலான பாதிப்புகளாக உருவாக்குவதற்கு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களும் பொதுமக்களுக்கு குறிப்பாக எலிக்காய்ச்சல் ஏற்படுவதற்குரிய காரணங்களை பொது சுகாதாரத்துறை தொடர்ந்து சொல்லுகிறது. மழைக்காலங்களில் வெறுங்கால்களோடு மழை நீரில் நடக்க வேண்டாம் என்றெல்லாம் கூட தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. பொது சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தல்களை அந்தந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 8713 துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் 2336 இருக்கிறது. இந்த எல்லா இடங்களிலும் அதற்கான துண்டு பிரசுரங்கள் சுவரொட்டிகள் எல்லாம் அந்தந்த ஊர்களிலே இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகளில் ஒட்டப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகைகளிலான விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் பொதுமக்கள் இன்னமும் கூடுதல் கவனத்தோடு இருந்து நோய் பாதிப்புகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மழைக்காலங்கள்ல இந்த பாம்புகள் அதிகமா இருக்கும். பாம்பு கடிக்கு அரசு மருத்துவமனைகள்
இது சம்பந்தமாக நிறைய வாட்டி பேசியிருக்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பாம்பு கடிக்கும் நாய் கடிக்கும் மருந்து இல்லை. பாம்பு கடிக்கும் நாய் கடிக்குமான மருந்து வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் மட்டுமே இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாம்பு கடியும் நாய்க்கடியும் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்களைத்தான் அதிகம் பாதிக்கும் என்று சொன்னதன் விளைவு ஒரு பிரத்யேகமாக ஒரு திட்டம் தீட்டப்பட்டு பாம்பு கடிக்கான ASV என்று சொல்லப்படுகிற மருந்தும் நாய்க்கடிக்கான ARV என்று சொல்லப்படுகிற மருந்தும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 2336 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. நானும் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு ஊருக்கு ஆய்வுக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளுகிற போது அந்த மருத்துவமனையில் எத்தனை ASV இருக்கிறது, எத்தனை ARV இருக்கிறது, பயன்படுத்தியவர்கள் யார் யார் என்கின்ற பட்டியலை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறோம். தமிழ்நாட்டில் போதுமான அளவுக்கான மருந்து கையிருப்பு இருக்கிறது.
கடலூர் திட்டக்குடியில நேற்று பாம்பு கடியால இறந்த ஒருவர் இறந்துட்டார் சார். மருத்துவர் இல்லைன்னு சொல்லிட்டு.
அதாவது அந்த மருத்துவமனையில் 2 மருத்துவர்கள், ஒரு மருத்துவர் கிராமத்தில் போய் மருத்துவ சேவையாற்றுவதற்கு சென்றதாக இப்போது சொல்லுகிறார். ஆனால் மருத்துவர் அந்த நேரத்தில் இல்லாது இருந்தது என்பது உடனடியாக தகவல் தெரிந்த உடனே நானும் துறையின் செயலாளரும் அந்த மருத்துவரை இப்போது தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கிறோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அந்த டாக்டர் டியூட்டிக்கு வந்துட்டார், பக்கத்தில் ஏதோ வில்லேஜுக்கு வந்து சர்வீஸ் பண்ண போயிருந்தாருன்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அங்கே செவிலியர் பணியில் இருந்திருக்காங்க, அங்கே மருந்துமே ASV இருந்திருக்கு.
ஏஎஸ்வி எப்படி அதை பயன்படுத்துறதுங்கிறதெல்லாம் கிளாஸ் ஏற்கனவே டிபிஹெச் வந்து அவங்களுக்கு பலமுறை அதை அவங்களுக்கு வகுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அந்த மருத்துவமனையில் இந்த மருந்தே கிடையாது. ஆனால் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் இருக்குது. அந்த மருந்தை பயன்படுத்த தவறிய அந்த செவிலியர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு. செவிலியர் மீதும் மருத்துவர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இது மற்ற மருத்துவமனைகளில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும், பாடமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
கடந்த வருஷம் வந்து
மருத்துவமனைகள்ல தரமற்ற உணவுகள் பரிமாறப்படுறதா சமீப காலங்களா புகார். இப்ப 2 நாள் முன்னாடி ஸ்டான்லி மருத்துவமனையில
இல்லை, அது மாதிரி எங்கேயும் சொல்லிட முடியாது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனையில் வழங்கப்படுகிற உணவின் மாதிரியை நீங்கள் கொண்டு வந்து எனக்கு காட்டி இதில் தரம் இல்லைன்னு சொல்லுங்கள், நடவடிக்கை அதான் எடுத்துகிட்டு வந்து காட்டுங்கண்ணே.
2 தினத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க.
இல்லை இப்போ வீடியோங்க, இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு மருத்துவமனையில் ஒரு தூய்மை பணியாளர் போய் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை துடைக்கிறத ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து இவருக்கு வந்து தூய்மை பணியாளரை விட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு போட்ட வீடியோலாம் இருக்குது. அதில் நிறைய பேர் கவனமாக இருக்கிறாங்க. கையில் ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போய் அவங்களாவே ஏதாவது ஒரு தவறை பண்ணி அந்த தவறை சுட்டி காட்டுறதுக்கு வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணுறது, உங்களை மாதிரி தொலைக்காட்சிகள் உடனடியாக அதை பிரேக்கிங் நியூஸ் எடுத்துகிட்டு வர்றது, இது நிறைய நடக்குது.
இல்ல சார், இல்ல ஸ்டான்லியில நடந்தது இப்ப சுதந்திர
இல்லை நிறைய நடக்குது. இப்போ போய் நீங்கள் பார்த்துட்டு எந்த தரம் இல்லை நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கான முழு உரிமையை தரோம். பத்திரிகையாளர்கள் நீங்கள் போய் பாருங்கன்றோம்.
உள்ள அலோவ் பண்றதே இல்லை சார்.
நீங்கள் போய் பாருங்கள். பார்க்கல உங்களை கேட்கலன்னா என் நம்பர் உங்கள் கையில் இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் அலோவ் பண்ண சொல்கிறேன். போய் பார்த்துட்டு இதில் குவாலிட்டி இல்லைன்றதை சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.
அந்த டெங்குவால் உயிரிழந்த 9 பேர் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்?
தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. இந்த கோமார்பிடிட்டி இணை நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க, குழந்தைங்க, வயதானவர்கள், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்குது. அதை நான் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன்.